தோட்டத்திற்குள் புகுந்த இரண்டு காட்டு யானைகள் மாடுகளுக்கு வைத்திருந்த தவிடு மூட்டையை அப்படியே சாப்பிட செல்போன் வீடியோ காட்சி வைரல். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூர், மருதமலை, தடாகம், நரசீபுரம் போன்ற சுற்றுவட்டார கிராமங்களில் பிரதான தொழிலாக விவசாயம் இருந்து வருகிறது. இங்கு பல ஆயிரம் கணக்கான மக்கள் அதனை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வனப்பகுதியில் ஏற்பட்ட கடும் வறட்சியின் காரணமாக வன விலங்குகள் அடிக்கடி அப்பகுதிகளில் உணவு, தண்ணீரை தேடி வரத் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து வீடுகள், ரேஷன் கடைகள், உணவுப் பொருட்கள் இருக்கும் இடங்கள், விவசாய விளைநிலங்கள் என்று ருசியான உணவுகளை உண்ணத் துவங்கியது. வனப்பகுதியில் கிடைக்கிற உணவை விட இங்கு கிடைக்கும் ருசியான உணவிற்காக உள்ளே புகுந்து உண்டு வாழ கற்றுக்கொண்டது. இதனால் அப்பகுதிகளை விட்டு மீண்டும் காட்டிற்குள் செல்லாமல் ஒவ்வொரு பகுதியாக முகாமிட வருகிறது. வனத்துறையினரும் பல்வேறு குழுக்கள் அமைத்து கண்காணித்து உடனடியாக அதனை வனப்பகுதிக்குள் விரட்டியும் வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தடாகம் கெம்பனூரில் உள்ள விவசாயி கதிரவன் என்பவர் தனது தோட்டத்தில் மாடுகளை வளர்த்து வருகிறார். அதற்காக தவிடு மூட்டையை மாடுகள் கட்டியிருந்த இடத்திற்கு அருகே வைத்திருந்துள்ளார். அப்பகுதியில் சுற்றி கொண்டிருந்த இரண்டு காட்டு யானைகள் அதன் வாசனையை மோப்பம் பிடித்து நேற்று இரவு சுமார் ஒரு மணி அளவில் அங்கு வந்த இரண்டு காட்டு யானைகளில் ஒன்று தவிடு மூட்டையை தட்டி தூக்கி அப்படியே விழுங்குகிறது. அதனை தனது செல்போனில் வீடியோ எடுத்த கதிரவன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்டு லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் நேசராஜ்.